ஹாய் நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நைட்டு வந்து நம்ம அந்த மீன் வலை ஃபிஷ் ட்ராப் அதை வந்து நம்ம கிணத்துக்குள்ளே போட்டிருந்தோம். இப்போ காலையில் ஒரு சின்ன வேலையாகி போச்சு. அதனால் வந்து மணி இப்போ எத்தனை ஆயிடுச்சு? மணி வந்து இப்போ 9:30. நேற்று ஒரு 6:35க்கு வச்சோம். இன்றைக்கி காலையில் 9:33க்கு தான் எடுக்கிறோம். வந்து போயிட்டு பார்த்துருவோம் எப்படி மீன் மாட்டிருக்கு, இல்லை மீனே மாட்டலையா இல்லை என்னன்னு தெரியலை. பார்த்து போகிறா சாய். அப்பா
எனக்கு இதுக்குள்ள இருக்க பாம்பு கிடந்துடாம.
பாம்பெலாம் இருக்காது, போ. இதை வந்து நம்ம எத்தனை படி, ஒரு 4 படி மேலேருந்து ஒரு 4 படி தான் தெரிஞ்சிச்சு. இப்போ வந்து மோட்ரு போட போட,
இதுல என்ன கட்டிருக்கீங்க? மோட்டரா?
ஆ மோட்ருடா, மோட்ரு போட போட தண்ணி இறங்கிருச்சு. இப்போ போயிட்டு மீன் வலையை எடுத்து பார்த்துருவோம். எனக்கே ரொம்ப ஆர்வமாக இருக்குது. மீன் மாட்டியிருக்கா இல்லை மீனே மாட்டலையா? சார் அப்படி தூக்குறியா? தூக்குறியா?
தூக்கவா?
ஆ தூக்குற சார்.
எடுக்கவா?
எடு. அப்படி டக்குன்னு தூக்கிறாத, மெது மெதுவாக அப்படி தூக்கு.
எடுக்கவா?
ம் மெதுவா மெதுவா. வெயிட்டாக இருக்கா?
ம்.
ஆ பிசுக்குன்னு இருக்கா? மெதுவா பொறுமையாக தூக்கு.
இருக்குடா. ஏய் நிறையா மாட்டிருக்கும்டா.
சரி நீ பொறுமையாக தூக்கு. வந்துச்சுடா வலை, தூக்குடை. இருக்கா இல்லையா? அடர ஒன்றுமே இல்லைடா. டே தூக்குடா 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 தூக்குடா. என்னடா அது? காமக்க என்னடா அவ்வளோ மீன்?
ஆமா,
ஏ அடே அப்பாடி, எத்தனை கிலோ இருக்கான்?
2 கிலோ வரும், 2-3 கிலோ வரும்.
ஏ அப்பா சூப்பர் வா. இங்கே வா துள்ளுறத. என்னாச்சு ஸ்டாப்பு?
ம், சுருங்கிருச்சு.
அது சுருக்காது, அப்படியே இது மாதிரி ஆக்கு,
எப்படி இப்படியா?
குடம் மாதிரி. அதை முதல்ல எடுத்து விட்ருவே.
எது?
இது அமுக்கு அம்சம் நெளிஞ்சது போச்சா? ம்
ஏன்னா அம்புட்டு கிடக்கு.
ஆமாடா, இங்கே வாடுற மீனை எல்லாமே ஸ்லேப்பு தான். இந்த எப்படி அடே அப்பா, இங்கே வர்ற ரசம் மீனை வா வெளியே ஓப்பன் பண்ணுவோம்.
ம் ம்
ம் நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, குறையாம 2 கிலோக்கு மேலே தான் இருக்குது மீன். அங்கே உள்ளுக்கு ஒரு புல்லுக்கண்டையெல்லாம் கிடக்கு.
புல்லுக்கு
ஒரு சின்ன மீன் தான், சரியான மீன். எல்லாமே ஸ்லேப்பி தான். தூக்கு தூக்கு மேலே தூக்கு. எல்லா மீனும் கலந்து கிடக்கு. சரி அந்த உள்ளதை விழுந்துடாம. சவுண்டை பாருங்க, மீன் சவுண்டு. ஆப்பலாம்.
ஐயா அத்தி. ஆ மேலே போவோம், மேலே போவோம் வா. ஆடா எவ்வளோ மீன்!
நான் இருக்காதுன்னு நினச்சேன் ஃபஸ்ட்டு, அப்புறம் வெயிட்டாக இருந்துச்சு.
நானும் இருக்காதுன்னு நினச்சி நீ விசுக்குன்னு தூக்கமா. இப்போ பார்த்தோம்னா முட்டு மீன் கிடக்கு அப்படியே. வா அந்த பக்கம் போயிடுவோம், அங்கிட்டு போயிடுவோம், செடியாக இருக்குங்கிட்டு.
எங்கிட்டு
அப்படியே போயிட்டு அந்த பக்கம் போயிட்டு மீனை கொட்டுவோம் கீழே. எவ்வளோ மீன் இருக்குன்னு சூப்பராக இருக்குது. இதை போய் சுத்தம் பண்ணுறது தான் பெரிய ட்விஸ்ட்டே. போயிட்டு மெது மெதுவாக சுத்தம் பண்ணுவோம். வரசா வரசா. இங்கே பாருங்க மீனை தூக்கிட்டு வர்றேன். ஆமாங்க அப்படியே கீழே வரசா. ஏ சூப்பர்.
இதை இப்போ எப்படி ஓப்பன் பண்ணுறது?
கீழே அவுக்கணும். இந்த அந்த இதில் போட்டுருவோமா கூடையில்?
ம்
அப்படியே வரேன், கூடை எடுத்துகிட்டு வரேன். ஓகே, இந்த கூடையில் இப்போ மீன்லாம் கொட்டிக்குவோம். ஆசா இது அவுக்கணும் ராசா.
ம்
அதை கவரை கீழே போட்டுரு. இந்த ஒரு இதை அவுக்கணும். ம் அப்படியே வை. ஒரு ராசா சார் நல்லா உண்மையில் நினச்சி பார்க்கல ராசா, முப்பது மீன் மாட்டோம்னு. தட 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 தடன்னு வெறும் சிலேப்பி தான்.
வெறும் சிலேப்பி தான்.
அந்த ஒரு சின்ன சின்ன மீன் இங்கே இருக்கிற பெரிய சிலேப்பி ராசா.
ம் துள்ளுறா அவரு.
காமக்க ஆ அவர் அவர் வெயிட்டுக்கு வலை நெளிஞ்சு வச்சோ.
அப்படித்தான்.
ஆ சரி, இந்த வலையை பார்ப்போம். சரி, வலை வேறு நம்ம வீட்டில் ராமச்சந்திரா மாட்டு சவுக்கம் இல்லையா?
இரு
நேற்று எதுக்கும் நான் சேஃப்டிக்கு டைட்டாக தான் கட்டி வச்சேன். பார்த்து ஒரு ஆ கொட்டு, ஆ கொட்டு மேலே அப்படி அப்படி கொட்டு ராசா.
இரு பிடிச்சிக்கிறியா?
சூப்பரு.
எல்லாமே சிலேப்பி.
ஸ்லேப்பி தான். காமக்க இது என்ன மீன் ராசா அந்த ஒரு இது?
அது சில்வரு.
இங்கே வேறு எந்த மீனா? ம் எங்கே இந்த பெரிய சிலேப்பி? பார்த்து பார்த்து கீழே விட்டாமா.
மொத்தம் அப்படி துள்ளுதுப்பா.
உசுரோட மீன் இந்த பெரிய சிலேப்பி. ஆ வந்துட்டா வேறு பெரிய சிலேப்பி.
மண்டை பத்தரா தின்னு விட்டு வாங்குற பாரு.
கிடைக்க மாட்டேங்கிறவெல்லாம் வந்து. ம் போட்டாச்சு. இங்கே இதில் மீன் இருக்கு வேறு, அதில் ஒரு மீன் இருக்கு வேறு
எங்க இல்லைடா.
இருக்கு வர்றா. ம்
ஐ போ.
முள் மாட்டிக்கிறோம்.
அப்பா ரெண்டு ஸ்லேப் பெரிய ஸ்லேப் ராசா. இங்கே வார துள்ளுறத
இங்கே ஒரு உள்ள போயிருச்சுடா.
உள்ள வச்சா இந்த ஒரு நிற்கிதுடா.
எங்கிட்டா போச்சு?
வருதுடா வருதுடா. இந்த ஒரு இங்கே நிற்கிதுடா. ஆ இந்த இங்கே
வந்துருச்சா?
இன்னும் விழுகலை. ஆ வந்துச்சுடா. அப்பா ஒரு வழியாக மீன் பிடிச்சாச்சு. கடைசியில் வந்து நம்ம பிடிச்ச மீன் இவ்வளவு ஒரு 2.5 கிலோ இருக்கான். 2.5 கிலோ இருக்கான். அந்தளவு வெயிட்டாக இருக்குது. வலையும் சோழி முடிஞ்சு வச்சு, வலையும் நெளிஞ்சு வச்சு. எப்படி தான் இது நெளிஞ்சுன்னு ஒன்றுமே புரியலை. ஏங்க இந்த இடத்துல வந்து வலை அப்படி இது வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், இப்படி இருக்கணும். ஆனால் அது இப்படி வளைஞ்சிருச்சு ஒரு மாதிரியா. ஸ்ட்ரைட்டாக இருந்தால் தான் இழுக்க முடியும். வளைஞ்சிருச்சு. இப்போ அவருக்கு வேறு வேறு வலை வாங்கி தரணும். வலை சோழி முடிஞ்சிருச்சு. ஆமாம், ஆனால் நேற்று நைட்டு போட்டதுக்கு இவ்வளோ மீன் மாட்டியிருக்கு. நான் நினச்சி கூட பார்க்கல. பாருங்கள், வெயிட்டாக இருக்குது நல்லா. போவோம் வீட்டுக்கு, தூக்கிட்டு தூக்குற சப்போம்.
பார்ப்போம்.
ம்
வலை
வலை சோழி முடிஞ்சு வச்சு எடுத்து தான் போனோம்.
வா.
ஆமாம்,
இது யார்கிட்ட அண்டா தட்டி அதில் கொட்டி போட்டா நல்லா இருக்கும்டா.
அது நம்ம மட்டும் தான். ஏ அது மாட்டுக்கு தண்ணி வைக்கிறதுடா சார். சத்தியமாக நம்ம நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு மீன் மாட்டோம்னு. ஏற்கனவே ஒரு தடவை போட்டப்போ வந்து கம்மியாக தான் மாட்டுச்சு அப்போதைக்கு. ஆமாம், இந்த தடவை வந்து இவ்வளோ மீன் மாட்டியிருக்குங்க பாருங்க. சூப்பராக இருக்குது மீன். அப்படியே துள்ளிக்கிட்டு இருக்கு உசுரோட. இப்போ போயிட்டு இதை க்ளீன் பண்ணி வீட்டில் நம்ம அவுத்தாட்டை கொடுத்து சமைக்க சொல்ல வேண்டியதுதான். வீட்டுக்கு போவோம். ஓகே நண்பா, நம்ம வெயிட் பண்ணி நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆமாம், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாட்டா.